Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையே வந்து வெள்ளிக்கிழமை வீடியோவை பார்த்துட்டு கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நாம ஒவ்வொரு நாளுமே தினசரி வீடியோக்களை வந்து ஒரு நாள் முன்னதாகவே வந்து பதிவிட்டு வருகிறோம். அதனால நீங்கள் கிழமையை பார்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை 10ஆம் தேதிக்கான rasi palangal இது. ஒருவேளை வியாழக்கிழமை 9ஆம் தேதி rasi palangal வேணும்னா நீங்க நமது சேனலோட ஹோம் பேஜில் போனீங்கன்னா வரும். அல்லது மேலே ஐ பட்டனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் என்ன காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு மட்டுமே இன்னைக்கு பிரத்யேகமாக எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா உங்களுடைய ராசி பலன்களை டைரெக்டாக நீங்கள் பார்த்துக்கலாம். மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு நேரத்தை வீணடிக்க தேவையில்லைங்க. ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு சந்தாதாரர்களாக மாறிவிடுங்கள். அப்போதுதான் புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் நவம்பர் மாதம் 10ஆம் தேதி 2023 வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் பிரதோஷ வழிபாட்டிற்கு உரிய நாள் இன்றைய தினம் பிரதோஷ தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் 12ஆம் இடத்துல கேது, சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 2ஆம் இடத்துல புதனும் 4ஆம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு ஜெயிக்க போறது யாருன்னு கேட்டால் அது நீங்க தான் சொல்ற அளவுக்கு சிறப்பான வெற்றிகரமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். அதிலும் குறிப்பாக உங்களுக்கு அதிகமான நிதானத்துடன் செயல்படும் போது மேக்சிமம் உங்களுக்கு 99% எல்லாத்துலேயும் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்குங்க. ஸோ நீங்கள் உங்களது காரியங்களை திறம்பட இன்னைக்கு செய்யறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி உங்களுக்கு என்னென்ன காரியங்கள் நீங்கள் முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லாத்தையுமே இன்னைக்கு முடிச்சு தரலாம் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். உற்சாகமான ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாங்க. நீங்க கொஞ்சம் வித்தியாசமான அணுகுமுறையை கூட இன்னைக்கு பயன்படுத்தி பார்க்கலாம். புதிய விஷயங்கள் நிறைய ட்ரை பண்ணலாம். மேலும் நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. புதிய புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வியாபாரிகளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. சின்ன சின்ன ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு பிசினஸ் வாழ்க்கை நல்ல முன்னேற்றகரமாகவே அமையுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு கூடுதலாக சில பணி பொறுப்புகள் வழங்குவாங்க.
உங்களது பணிச்சுமைகள் கொஞ்சம் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அந்த பணிச்சுமைகளை தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு நீங்கள் சிறப்பாக செயல்படுங்கள். உங்களுக்கான எதிர்காலம், உங்களுக்கான உங்களது பணிகளுக்கான அந்த உழைப்புக்கான திறமைக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். நல்ல ஒரு பெனிஃபிட்டாக அது அமையுங்க. இப்பொழுது உங்கள் இல்லத்தில் வந்து திருமணம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கிறதுனால இப்பொழுது நீங்கள் ட்ரை பண்ணுங்க. திருமண முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடி சுபகாரியங்கள் உங்களது இல்லத்தில் நடத்துவதற்கான வாய்ப்புகள் வலுவாக காணப்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நீங்கள் பெறுவீங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்னைக்கு கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய சின்ன சின்ன விவாதங்கள் காரணமாக கொஞ்சம் உங்களுக்கு மன சங்கடம் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப காஸ்ட்லியான ஆடம்பரமான பொருளாக இன்னைக்கு நிறைய வாங்கணும் அப்படின்ற ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. உணவு சம்பந்தமான துறையில் அல்லது உணவு சம்பந்தமான செயல்பாடுகள் மூலமாக நல்ல ஆதாயம் பெறுவீங்க. இந்த ஃபுட்டு சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகமான ஒரு நாளுங்க. நல்ல உற்சாகம் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய புதிய டெக்னிக் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. புதிய புதிய டெக்னிக் நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலமாகவும் நல்ல அணுகுமுறையை மாற்றி செயல்படுவதன் மூலமாகவும் நீங்கள் அதிகமான லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். வெகு காலமாக, ரொம்ப காலமாக, நீண்ட நாளாக சில நோயிலிருந்து நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி நாட்பட்ட நோயிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான ரெக்கவர் ஆவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய அச்சுறுத்தல்கள் எல்லாமே குறையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் சிறந்த ஆனந்தத்தை நீங்கள் பெற்று பரவச நிலையை அடையக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இப்பொழுது இருக்குங்க. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்க முடிந்த அளவுக்கு உங்க காதலர் கூட நீங்கள் நேரத்தை செலவிட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களது மனம் கவர்ந்த காதலர்கிட்ட நீங்க ஷேர் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நீங்க மிக முக்கியமாக போதைப் பொருட்களை நீங்கள் தவிர்த்து விட வேண்டியது அவசியங்க. மது, பீடி போன்ற பொருட்களுக்காக அதிகமாக செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை செய்யாதீங்க. இப்பொழுது உங்களுக்கு அந்த செலவுகள் அதிகமாகிறதுனால உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்கிறதுனால நீங்க பொருளாதார நிலையும் காப்பாற்றிட்டு உங்க உடலையும் காப்பாற்றுறதுக்கு போதைப் பொருட்களை அதிகமாக செலவு பண்ணக்கூடாதுங்க. அதை கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. குடும்பத்தோடு சேர்ந்து அல்லது நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இன்றைய நாளை மிக மிக இனிமையாக நீங்கள் அனுபவிக்க முடியும். அதை நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள முடியுங்க. அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். குடும்பத்தோட அல்லது உங்கள் நண்பர்களோட நேரத்தை செலவிடுங்கள். அலுவலக பணிகளில் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் உங்களுக்கு புதிய புதிய அப்ரோச்சை நீங்கள் மாற்றி செய்யறதன் மூலமாக, அணுகுமுறை மாற்றுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பாராட்டுகளை பெற்று தருங்க. உங்களது திறமைகள் முழுமையாக வெளிப்படும். உங்களது வேலைகளில் இருக்கக்கூடிய தன்மை தரத்தை பார்த்து மற்றவர்கள் உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு ஓய்வு நேரத்தில் கூட சில பிரச்சனைகள் நீங்கள் சால்வ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதனால் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் தோன்றக்கூடிய விஷயங்களை அப்படியே ஓப்பனாக உங்கள் வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு அதிகமான சந்தோஷத்தை நீங்கள் பெற முடியும். அதன் மாதிரி தித்திக்கும் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. மனமகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். திருமண வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றிகளை பெறும். கூடுதல் பணிகள் கிடைத்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். வியாபாரம் மிகச்சிறப்பாக நல்ல புதிய அணுகுமுறையோடு செயல்படும். ஆரோக்கியமான ஒரு நாளுங்க. நாட்பட்ட நோய்கள் குணமாகும். மகிழ்ச்சியான உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாங்க. ஆரஞ்சு கலர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள் கைக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கலாம் வியாபாரிகளுக்கு. ஆனால் மாறுபட்ட அணுகுமுறை மூலமாக வெற்றிகளை பெற முடியுங்க. கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் நிதானத்தை கடைபிடித்தால் அதிகமான மகிழ்ச்சியான சூழல் உங்களுக்கு ஏற்படும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு காஸ்ட்லியான பொருட்களை நிறைய வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆடம்பரமாக வாழ்க்கையை நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இருந்தாலும் நீங்கள் வந்து செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உணவு சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க அல்லது உணவு சம்பந்தமான செயல்பாடுகள் நீங்கள் செய்யும்போது இன்னைக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். இன்றைய தினம் ஆடம்பரமாக வாழக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்கள் அதில் ஆர்வம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறதுனால கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிய புதிய அப்ரோச் நிறைய செய்வீங்க. அதனால உங்க வியாபார வாழ்க்கையை சிறப்பாக மேம்படுங்க. நல்ல தனலாபத்தை ஏற்படுத்தி தரும் புதிய அணுகுமுறையை கையாளுங்கள். இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு உற்சாகம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுதுங்க. நல்ல லாபகரமான ஒரு நாள். வித்தியாசமாக மாற்றி யோசிங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.